எல்லாம் செல்ஃபி எடுக்கிறேன், ரீல்ஸ் பண்றேன், சாட் எடுக்கிறேன்னு போட்டு உசுர வாங்கி சில பேர் முன்னாடி கேமரா வச்சுட்டு திப்புடு திப்புடு ஓடுறான், பிராங்குங்கிறான், டான்ஸுங்கிறான், முடியலைங்க. அதனால இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன ஒண்ணுன்னு மக்கள்கிட்ட கேட்டோம்.
நிறையா குடும்பங்கள் வந்து பிரியறதுக்கு இந்த ரீல்ஸே கூட காரணமாக இருக்குது.
நேற்றுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ்ல ஒருத்தன் படுத்துக்கிட்டு அப்படி போகிறான். அதாவது ரீல்ஸ் இதை வந்து லைவாகவே நான் நிறையா பார்த்துட்டு இருக்கேன். பயமாக இருக்குது நம்ம போகிறதுக்கே ரோட்டில்.
ஒரு சிலர் வந்து அதை தவறான வகையில், அதாவது ஆபாசமான இல்லைன்னா வேண்டாத வேலைகளை வந்து செஞ்சு ரீல்ஸுங்கிற வகையில் வந்து பதிவு போட்டு புகழுக்காண்டி பண்ணிக்கிறாங்க.
என்ன பண்றாங்கன்னா மக்களுக்கு பயம் வர அளவுக்கு சோசியல் மீடியால ரீல்ஸ் எல்லாம் போடுறத கண்டிப்பா இந்த மத்திய அரசு ஒரு கடுமையான ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு தான் எனக்கு தோணுது.
பப்ளிக்கை டிஸ்டர்ப் பண்ணாம என்ஜாய் பண்ணிக்கலாம்.
வெறும் ஃபேமுக்காகவும் வியூஸ்க்காகவும் மட்டும் பண்ணாமல் அது ஒரு பிரயோஜனமாகவும் ஒரு பர்பஸை நிறைவேற்றுற மாதிரியும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரீல்ஸ் பண்ணலாம்.
ஆனால் நீங்கள் வந்து எல்லாத்துக்கும் அந்த அவேர்னஸும் பண்ணுங்க. அதாவது ரொம்ப அட்வென்ச்சராக போய் பண்ணாதீங்க, அந்த மாதிரியும் நீங்கள் பாருங்க.
மேபி அவங்க சோஷியலைஸ்டாக இருக்கலாம், இருந்தாலுமே ஒரு சர்டின் லிமிட்ஸ்குள்ளே இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
வியூஸ் போகுமே தவிர அது உங்கள் கோமாளித்தனத்துக்கான ஒரு வியூஸ் தானே தவிர அது வந்து உங்களுக்கு லைஃப்ல எந்த ஒரு பர்பஸும் சர்வ் பண்ண போகிறது கிடையாது.
அதை நம்ம எதுவும் சொல்லி எந்த பிரயோஜனமும் இல்லை. அது அவங்கவுங்களாம் மாறினாதான் உண்டு.
ஒரு பெற்றோர்களாக குழந்தைகள் வந்து மொபைல் யூஸ் பண்ணும்போது அந்த ரீல்ஸுக்கு அடிக்ட் ஆகாமல் நம்ம வந்து அவங்களுக்கு அந்த டைமிங் கொஞ்சம் ஒதுக்கி இப்படி தான் நீ இவ்வளோதான் பார்க்கணும், அதுக்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் நம்ம வச்சு கொண்டு வந்தோம்னா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம்.
இப்போ உங்க பசங்க நீங்க தான் சொல்லிக் கொடுக்கணும், இது படி, இது பண்ணாத, இது பண்ணு, இது நீங்க தான் சொல்லிக் கொடுக்குறீங்க. அதே மாதிரி நம்ம தான் சொல்லிக் கொடுக்கணும் அவங்களுக்கு எது பண்ணு எது பண்ணக்கூடாது.
இதையெல்லாம் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் அவர்களிடம் இந்த கலைத்திறனை வெளிப்படுத்தும் வகையில் அவர்களை நம்ம முற்போக்கு சிந்தனை உள்ளவர்களாக மாற்ற வேண்டும்.
அதனால அதெல்லாம் திருத்த முடியாது, தானா திருந்திக்கிட்டாதான் உண்டு. இதுதான் உண்மையான நிலை.